சமீபத்தில் ஒரு அம்மா என்கிட்ட கேட்டாங்க, முருகனுக்கு மலை மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது சார், அங்கே முருகன் இருக்கிறார், வள்ளி தேவையானவர் இருக்கார், பக்கத்தில் ஒரு சின்ன குழந்தை குச்சியோடு உட்காந்துக்கிட்டு இருக்கு சார் அப்படின்னா இது என்ன கோவிலாக இருக்கும்? பழனியாக தான் இருக்கும். எப்படின்னா அங்கே தான் ரெண்டு சுவாமி இருக்கார். பார்த்தீங்கன்னா வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர் ஆவினங்குடியில் இருப்பார், மேலே சுவாமி பாலதண்டாயுதபாணியாக இருப்பார். இப்படி ஒவ்வொரு ஆத்மாவும் பரிபக்குவப்படுவதற்காக முருகன் தன்னுடைய ஏதாவது ஒரு கோவிலை காட்டுவார். அந்த கோவிலுக்கு சென்று வந்தால் என்ன நடக்கும்? பிரச்சனையெல்லாம் தீருமானு கேட்டால் நிச்சயமாக தீரும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், பிரச்சனை தீரணும் அப்படின்னா இப்போ நீங்கள் வயிற்று வலிக்கு மருந்து போட்டிங்கன்னா வயிற்று வலி மட்டும் தீரும். ஆனால் உடம்புல ஏகப்பட்ட வியாதி இருக்குது. இந்த உடம்பு வியாதி, மனவியாதி அத்தனைக்கும் ஒரே ஒரு மருந்து முருகங்கிற ஒரு பெயர் மட்டும்தான். திருப்புகழை மனமுருகி பாடினால் நிச்சயமாக திருச்செந்தூர் ஆண்டவன் வழிகாட்டுவான். இதுக்கு ஏதாவது ஒரு சான்று வேணும் இல்லை? உண்மை இருக்கு. என்னன்னா சிவபெருமானுக்கு மிகப்பெரிய கோவில் எது அப்படின்னா சைவர்களை பொறுத்த வரைக்கும் கோவில்.